ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் கிரேவி, அதாவது தேங்காய் அரைச்சி ஊற்றி கிரேவி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு உண்டான பொருள் தான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எல்லாமே வதக்கிட்டு அரைக்கணும். எது கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, சோம்பு, தனியா, தக்காளி, ஆனியனு, அது வெங்காயம், கொஞ்சோண்டு சீரகம் அண்டு பூண்டு. ஸோ இதெல்லாம் வந்து அரைச்சி ஊற்றுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இது தாளிக்கிறதுக்கு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு சோம்பு அண்டு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். 3 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய், கசகசா, கேஷ்யூ நட்டு, இது கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றுறதுக்காக. இது வந்து வெண்டைக்காய் குழம்புக்காக. இது நல்லா எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா புளி கொஞ்சோண்டு, இது நான் ஊற வச்சுருக்கேன். இது தேவையான அளவு தான் கொஞ்சோண்டு தான் எடுத்துப்பேன், நான் ரொம்ப எடுக்க மாட்டேன். அதை ஊற்றி நம்ம குழம்புல செஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து வெண்டைக்காய் வந்து கிரேவி பண்ணுறதுக்கு எடுத்து உண்டான பொருள் தான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது வாங்க ஒன் பை ஒன்னாக எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். முதல்ல வந்து இது வெண்டைக்காவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா இது போட்டு அந்த எண்ணெயிலே இதை போட்டு வதக்கி எடுத்து அரைச்சிக்கணும் இது பேஸ்ட்டாக. ஸோ அதனால் வதக்கிடணும். இப்போ ஒன் பை ஒன்னாக செஞ்சுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த வெண்டைக்காய் வதக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் செலவாகும். நாலு ஸ்பூன் 5 ஸ்பூன் கிட்ட செலவாகும். ஸோ அந்த மாதிரி ஊற்றினா தான் நல்லா ஃப்ரையாக வரும். இது இங்கே பாதி தான் இருக்குது, இன்னும் நல்லா செவந்து வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வெண்டைக்காய் எப்பவுமே சீக்கிரம் வெந்துடும். இது முக்கால் வேக்காடை வந்துருச்சு. இது போதும். நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம பேஸ்ட்டு வெந்ததுக்கு வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி தவிர இது எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா தக்காளி ஈரத்தன்மைன்ற வாசி கொஞ்சம் செவுக்கு விடாது, ஈரப்பட்டதுனாக்கா செவுக்காது. ஸோ அதனால எடுத்துட்டு இது சும்மா ஜஸ்ட் ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் தக்காளி போட்டு 2 பரட்டி பரட்டி எடுத்து ஆற வச்சுட்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். தக்காளி போட்டுட்டு பாருங்கள், இது ஒரு நிமிஷம் நம்ம வெங்காயம் இதெல்லாம் வந்து வதக்கிட்டு அப்புறமா தக்காளி போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா சும்மா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போகிறோம். ஏன்னா இதை அரைச்சி ஊற்றி நம்ம கொதிக்க வைக்க தான் போகிறோம். ஸோ இது பாயில் ஆகட்டும். அடுத்தது வெண்டைக்காய் குழம்பு தாளிச்சிக்கலாம். இதுக்கு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணிக்கணும். சீரகம், சோம்பு, ஆனியனு, மிளகா இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை, மிளகா, சீரகம், சோம்பு அண்டு கடுகு, ஆனியன்லாம் போட்டு தாளிச்சிட்டேன். இது நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அதில் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் நம்ம ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிட்டிகை பெருங்காயம், அடுத்தது ஒரு ஸ்பூன் கல் உப்பு, அடுத்தது வீட்டு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனு. ஏன்னா நம்ம புளியும் ஊற்றுறோம், தேங்காய் அரைச்சி ஊற்றுறோம். ஸோ அதனால் கொஞ்சம் தூள் அதிகமாக போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு பிஞ்சு வந்து 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள்.
இது பாருங்க, அந்த வதக்கி அரைச்சேன் இல்லையா, தக்காளி வெங்காயம் இதெல்லாம் பூண்டு இதெல்லாம் போட்டு அதை அரைச்சிட்டேன். ஸோ தேங்காவும் அரைச்சி ரெடி பண்ணிட்டேன். புளி தேவையான அளவு பாருங்கள், கம்மியாக எடுத்தால் போதும், புளி எடுத்திருக்கேன். இப்போ இதை வெண்டைக்காய் போட்டுடலாம். பாருங்க, எல்லாமே நம்ம மசாலாலாம் எல்லாம் போட்டுட்டோம், உப்பு மசாலா எல்லாம் போட்டுட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா புளி தண்ணி ஊற்றிக்கலாம். சும்மா பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு தான் எடுத்திருக்கேன் நான். அடுத்தது இந்த பேஸ்ட்டு போட்டுக்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா வெண்டைக்காயில் வந்து உப்பு காரம்லாம் நல்லா உரைச்சி வேகணும். ஸோ கொஞ்சம் நிறைய வேக விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுட்டு அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுறதை வந்து ஊற்றி அது ஒரு கொதி வரணும்னு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். நான் ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். நல்லா கொதிக்குது. எல்லாம் மிளகத்தில் வாசனைலாம் போயிடுச்சு. நல்லா மணமாக வாசனையாக இருக்குது சூப்பராக. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வந்து ஊற்றிக்கலாம். இந்த தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டு ஊற்றிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி கசகசா கொஞ்சம் கேஷ்யூ நட்டு வச்சு அரைச்சிங்கனாக்கா நல்லா குழம்பு வாசனையாக இருக்கும், டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். கேஷ்யூ நட்டும் கசகசாவும் டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். சும்மா கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. போகிறோம். நம்ம தேங்காய் வச்சு சும்மா 2 கொதி கொதி வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ அவ்வளோதான். இது மேலே நம்ம வந்து பாருங்கள், குழம்பு எவ்வளோ அட்ராக்ஷன் எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. வெண்டைக்காய் ரொம்ப மஸ்ட்டு, நல்லது நமக்கு. இப்போ வெயில் காலத்துக்கு சம்மருக்கு நம்ம தண்ணி தாகம் ரொம்ப எடுக்கும் இல்லையா, சரி இல்லையா? ஸோ நீர்ச்சத்து உள்ள காயுது. அந்த தண்ணி தாகம்லாம் தணிக்கிறது தன்மை இந்த வெண்டைக்காயில் இருக்குது. ஸோ மூளைக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு சாப்பிட்றது, படிக்கிற பசங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த குழம்பு நீங்களும் வச்சு செஞ்சு பாருங்கள். மேலே கொத்தமல்லி தூவிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு பாருங்கள், வெண்டைக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி டிஃபனுக்கு மட்டும் இல்லை, ரைஸுக்கு மட்டும் இல்லை, எதுக்குனாலும் பூரியில் வந்து எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தலாம். அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான ஒரு ரெமெடி இது. ஸோ நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் வெண்டைக்காய் கிரேவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.